ஹலோ காய்ஸ், இப்போ நான் என்ன செஞ்சு இருக்கிறேன்டா, பனம் பாத்தி போட்டுன்னு இருக்கேன். என்னதுக்கு இப்போ பனம் பாத்தி போடுறேன்டா, கிட்டத்தட்ட மாசி மாதம் தை மாதம் முடியவே மாசி மாதம் பங்குனி மாதத்துக்கு அதை கிழங்கு எடுத்து புழுக்கொடிகள் போட்டு வச்சு வச்சு சாப்பிடலாம். உண்மையிலேயே வெளிநாட்டுக்காரரெல்லாம் ஆசைப்படுற ஒரு சாமான் இந்த பனம்பழம், புழுக்கொடிகள், பனங்காய் பணியாரம், இதெல்லாம் வெளிநாட்டுக்காரர் ஆசைப்படுற சாமான். இங்கே வந்தா வெளிநாட்டுக்காரங்களுக்கு வார இல்லை இருந்தாலும் இந்த பனங்கொட்டை எல்லாத்தையும் போட்டு நாம் பனம்பாத்தி சரி கட்டி புழுக்கொடி எடுத்து சாப்பிட போகிறோம். சரியோ? இப்போ இதை என்ன செய்கிறேன்டா, இவ்வளோ பனங்காயையும் உடைச்சு உடைச்சண்டு நல்லா நேரத்தில் அடித்து ஒவ்வொரு ஒரு கொட்டையை ஒன்றுக்குள்ள மூன்று கொட்டை ரெண்டு கொட்டை இருக்கும். சரியோ? அப்படி எடுத்து ஓண்ட ஓண்ட ஆக்கி அதை மேலே பாருங்க, கொஞ்சம் பாருங்க, இப்படி அடுக்கி இந்த மேடையை போட்டு இப்படி அடுக்கி விட்டா அது வந்து எங்களுக்கு பனங்கிழங்கா வரும். அதை பிடுங்கி அவிச்சு உடனே பனங்கிழங்கா தின்னுட்டு மிச்சத்தை காய வச்சு புழுக்கொடிகளாக்கி சாப்பிட்டா சட்டப்படி இருக்கும். வெளிநாட்டுல இருந்தாரும் பார்த்தீங்களா உங்களுக்கு விளங்கும் இது அருமை. ஆனால் இந்திய ஆக்கள் பெருசாக அதை செய்கிற இல்லை. ஒரு சில இடத்துல வியாபார நோக்கமாக செய்யணும். ஆனால் வீட்டில் போட்டு சாப்பிட்றன்றது இப்போ இப்போ குறைஞ்சி போச்சு. ஆனால் நாங்கள் இப்போவும் அதை செய்யணும். ஒரு மாதிரி மேடை போட்டாச்சு, எங்கள் வண்டியில் அள்ளி கொண்டு வந்து போட்டிருக்கோம். அங்கே நிற்கிது பனைமரம், இந்தா இதுலேயே ஒரு பனை நிற்கிது, இந்தா இதுலேயே ஒரு பனைமரம் நிற்கிது. அங்கால தொங்க இல்லைங்க, மேலே பாருங்க, அங்காலே ஒன்று நிற்கிது. மூன்று பனைமரம் தான் எங்களை விட்டு நிற்கிது. சரி, ஆனால் மூன்று பனைமரத்துலையும் வார கொட்டையே எங்களுக்கு மிச்சம் மிச்சமாக காணும். அதை வச்சே நாங்கள் இந்த பனம்பாத்தியை போட்டுருவோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் வருது, நான் வேலையை ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நாளைக்கு தான் மிச்சம் போடுவேன். போட்டு முடிய உங்களுக்கு மிச்ச வீடியோவை காட்டுறேன். அதுக்கு பிறகு கிழங்கு புடுங்கேக்க உங்களுக்கு மிச்ச வீடியோவை காட்டுறேன். சரியோ? நன்றி, வணக்கம்.